கொடுத்தா வேறு கேஸு கீஸு ஒன்றும் இல்லை, அவருடைய பணம் தானே, அதனால வேறு பிரச்சனை ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை. ம் ம்.
வாட்சு கொடுத்துட்டு அப்படின்னா
முதல்ல சொந்தக்காரர் வீட்டில் திருட ஆரம்பிச்சது. சொந்த ஊரில் திருட்டு வச்சுக்காம வெளியூரில் போய் திருடுறதுன்னு எப்போ பிளான் பண்ணீங்க?
இந்த கேஸுக்கு போயிட்டு வரும்போது நம் நம்ம நாட்டில் திருடிடுச்சுன்னா நமக்கு வெளியே நடமாட முடியாது. காரணம், மற்ற இடத்துல போய் திருடுறத விட திருடுறதுக்கு ரொம்ப சுலபம் நம்ம தெரிஞ்ச இடத்துக்கு போகிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் தெரிஞ்ச இடத்துக்கே போகாது.
ஓ
எனக்கு அங்கே இருந்து நாற்பது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டரு, இருநூறு கிலோமீட்டர் வேறு வேறு போய் தான் திருடுறது.
ஓஹோ. பஸ் வச்சு ட்ரெயின் வச்சு தான் போகிறது.
பஸ்ஸு, ட்ரெயினு ஏதோ ஒன்று.
ஆ
இப்போது கொல்லத்தில் இருந்து கோழிக்கோட்டில் போயிடுவான்.
சரி.
இருநூறு முந்நூறு முந்நூறு சம்திங் கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போய் ரூம் எடுக்கிறது. ரூம் எடுத்துகிட்டு பஸ் ஸ்டாண்டில் போய்ட்டு ஏதோ ஒரு பஸ்ஸில் ஏறுறது, ஒரு பாயிண்ட் டிக்கெட் எடுக்கிறது. அந்த பாயிண்ட்டுக்கு டிக்கெட் எடுத்து பஸ்ஸில் ஏறும்போது சும்மா அப்படியே பார்த்துட்டே போவோம்.
ம்
ஏதோ ஒன்று கிளிக் ஆகும். ஒரு வீடு கிளிக் ஆயிடுச்சுன்னா அடுத்த ஸ்டாப்பில் இறக்கிடுவான். தியேட்டர் எங்கேருந்து பார்ப்போம், கேட்போம், பார்ப்போம். அப்போ அவர் கேட்குறவர் சொன்னால் இந்த இடத்துக்கு சரி தியேட்டரில் போய் செகண்ட் ஷோ பார்க்குறது.
ம்
பார்த்து திரும்பி எடுத்த ரூம் எடுத்த இடத்துக்கு நடந்து வர்றது.
ம்.
வரும்போது இந்த இடத்துல ஏறுறது, திருப்பி ரூம் போகிறது. யாராவது பிடிச்சாலும் சொல்ல நான் இந்த இடத்துல போட்டு வர்றோம், இந்த இடத்துல போவோம், டாக்டரு இன்ஜினியரு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அப்படி
இப்போ திருடுறதுக்கு இந்த மாதிரியான ஆளுகளை தான் திருடணும், இந்த மாதிரி இடத்துல தான் திருடணும், அப்படி ஏதாவது எத்திக்ஸ் வச்சுருக்கிறீங்களா?
பணம் இருக்கிறவங்கிட்ட திருடணும். எத்திக்ஸ்னா எனக்கு டாக்டரு, இன்ஜினியர்ஸு.
ம் ம்.
அந்த காலத்தில் கல்ஃபுகார், இந்த காலத்தில் கல்ஃபுகார் இல்லை. இந்த காலத்தில் கல்ஃபுகார்னா நிறையா சம்பாதிக்கிறவங்க தான்.
அது எப்படி அடையாளம் கண்டுக்குவீங்க? பெரிய பங்களாவாக இருக்கணுமா, எப்படி தெரியும்?
அது ஒரு திருடனுடைய அது எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியாது.
ம்
நான் கரெக்டாக ஒரு வீடை பார்த்தா அந்த வீட்டில் லக்ஷ்மி இருக்கா அப்படின்னு எனக்கு ஞாபகத்தில் வரும்.
ம் ம் ம். தெரிஞ்சிரு. ஓஹோ
அதே மாதிரி அந்த வீட்டுக்கு ஒரு சுற்று சுற்றுற போது உள்ளே ஏறி அந்த வீட்டுக்கு ஒரு சுற்று போது இந்த ரூமு தான் கரெக்டு தெரியும்.
அப்படின்னு தெரியும்.
அது எப்படி ஏறணும்னா அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் தான். போலீஸ்காரங்க என்ன நினச்சிட்டு இருப்பான், எந்த கலன்னு ஒரு மோடஸோ பிராண்டி இருக்கும், அந்த இதில் இது திருடுவோம்னா கம்பி உடைக்கிறேன் கம்பி தான் உடைக்குவான், கதவை உடைக்கிறேன் கதவு தான் உடைப்பான், ஓடை பொழிக்கிறோம் ஓடை தான் பொழிப்பான் அப்படின்னு இல்லை.
ஓடத்தான் பிரிப்பான்.
ஒரு வீட்டில் எப்படி ஏறணும் அது எனக்கு அப்போ தெரியும். அது எந்த மாதிரி பில்டிங்காக இருந்துச்சாலும் மனிதன் தயார் பண்ண வீடாக ஒரு மனுஷனுக்கு அதுக்குள்ளே ஏற முடியும்.
ஓ!
எந்த வீடும் இந்த காலத்தும் இந்த காலத்தும் அது நடக்கும்.
எப்பேற்பட்ட வீடா இருந்தாலும் சரி. அதுதான். ஆஹா.
அது நான் என்னுடைய புஸ்தகத்தில் அந்த அந்த டீட்டெயில் சொல்லலை.
சொல்லல. ஏன்னா மத்தவன் திருடன் பழைய எடுத்துக்கும்ல.
அவன் திருடிடுவான், அவன் அது பயன்படுத்துவான்.
அந்த நுட்பத்த நம்ம சொல்லக்கூடாது. தொழில் நுட்பத்த.
அது அது கரெக்டாக என்னுடைய எழுத்தாளர் வந்துட்டு என்ன இந்து கோபங்கிட்ட அது கரெக்டாக சொல்லிருச்சு. ஏன்னா அவர் அந்த மாதிரி ஒரு பில்டிங் கிட்டே இருக்கார்.
ஆ.
கிட்ட நான் அங்கே இருந்து தான் ஒரு ஆறு மாதத்தோட அந்த வீட்டில் தான் சாப்பிட்றதும் உர தூ உண்றதும் தூங்குறதும் எல்லாம் அங்கே தான் இந்த கதையை எழுதும்போது.
ஆ. ஆஹ.
அப்போ அவர் கேட்டால் இதில் எப்படி ஏறுவது?
ஆ.
எந்த காரணத்தை கொண்டு இறங்குறான்? கதவில் இந்த பலகை மட்டும் இல்லை, கம்பி மட்டும் இல்லை, இந்த பெல்ட்டு இந்த கம்பி போட்டு, கம்பி இல்லை, கிரில்லு கிரில்லெல்லாம் செப்பரேட் எதுவும் இல்லை, இது இந்த மாதிரி பாலி இரும்பு பாலி வச்சுருக்கான் இவ்வளோ வீதியில் வச்சு பட்டா கரெக்ட் பட்டா வச்சுருக்கேன்.
கிரில்லு. ம். ஃபுல்லா. ஆ. ஆ, ஆ. சரி. பட்டா. ஆ. பட்டா போட்டிருக்கிறது.
அதெல்லாம் போட்டுருக்காங்க.
அதையும் எடுத்துருவீங்க. எம்மாடி!
ஒரு நாய் அதை இந்த ஒரு டைரக்ஷன் காட்டிடுச்சு.
ம்.
இவ்வளவுதான் இந்த பொருள் போதும் அது செய்கிறதுக்கு, வேற எதுவும் வேணாம்.
ஓஹோ!
கையில் இருக்கும் யார்கிட்ட அதை கொண்டு நடந்து பேசவும் இருக்க செய்யும். இந்த பொருள் வச்சு இந்த மாதிரி செய்திருச்சுன்னா
இந்த நுட்பத்த எப்படி கண்டுபிடிச்சீங்க? அந்த நுட்பம் எப்படி தெரிஞ்சது?
அது எனக்கு தெரியாது. ஆ இல்லை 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 இல்லை.
உங்களுக்கு யாராவது சொல்லிக் குடுத்தாங்களா? சரி நீங்க ம்.
இன்னொன்று இன்னொன்று இப்போவும் பல பேருக்கும் எனக்கும் சந்தேகம். நான் ஒரு வீட்டில் திருட போனால் இமிட்டேஷன் இருந்துச்சுன்னா கரெக்டாக இமிட்டேஷன் மாற்றி வைப்பான்.
ஆஹ.
அது நான் நாவில் இப்போ டச் பண்ணிருச்சுன்னா அது கரெக்டாக அது மாற்றிட்டு எடுத்துகிட்டு அவரே சொன்ன அந்த வீட்டுக்காரர் சொல்லியிருக்கான், திருடங்க உரைச்சி பார்க்குற கல் வாட்டு தான் வந்திருக்கு, ரோல்டு கோல்டெல்லாம் எங்கேயும் வச்சுருக்கான், ஓ சொர்ணம் மட்டும் தங்கை மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்கான், எப்படி போவான், எந்த காரணத்தை கொண்டு தெரியும் தெரியும்.
ஓஹோ! <laughs> எப்படி நாக்குலயே தடவி தெரிஞ்சுக்குவீங்களா?
அதே மாதிரி கையில் வச்சுட்டு கரெக்டு தூக்க சொல்லுவாங்க.
உங்களுக்கு தெரியும்.
ம் இத்தனை பவன் இத்தனை கிராம்னா இத்தனை கரெக்டாக இருக்கும்.
அது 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 என்ன? எப்படி அப்படி சாத்தியம்?
எனக்கு தெரியாது,
நீங்க ஒரு ஆசாரி அப்ரைசரா உட்கார்ந்து டெஸ்ட் பண்ணி உரைச்சு பார்த்து எல்லாம் பண்ற காரியத்தை நீங்க நாக்குலயோ முகந்து பார்த்தா தெரியுறது.
அது எனக்கு தெரியாது கரெக்டாக. அது நாக்கின் ஒரு உழு கோல்டில் ஒரு இது வரும், தனி இது வரும், அந்த ஒரு ரசம் வரும்.
ஏ. ம். ஓஹோ!
ரோல்டு கோல்டில் தனி ரசம் வரும், இந்த பித்தாளையில் வேறு ரசம் வரும். அதே மாதிரி இந்த வெயிட்டு பார்க்குறது அதே மாதிரி தான். நமக்கு ஒரு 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 எண்ணம் மனசில் வரும். இன்னொன்று, இது ஒரு தரம் சன்னியாசம் தான்,
சந்நியாசம். ஆ. இது ஒரு மாதிரி சந்நியாசம்.
ஒரு ஒரு யோகம், ஒரு யோகா அது.
ம்.
அது இப்படி எப்படின்னு மனசில் அது அது மனசில் அது வரும்,
உங்களுக்கு அது மட்டும் ஆட்டோமேட்டிக்காக உள்ள இதாயிருது.
வந்துடும் வந்துடும் அது இந்த காலத்தில் எல்லாம் அந்த காலத்தில்
ம். ஸ்பரிசம் ஸ்பரிசம் அந்த ஸ்பரிசத்துலேயும் உங்களுக்கு தெரியுது.
வரும்.
ஞான திருஷ்டி மாதிரி அப்படி சொல்லலாமா?
ஆனால் அந்த திருஷ்டி இருந்துச்சுன்னா இல்லை.
அப்படி இல்லை, நாக்கில் வச்சு பார்த்தா தானே திருஷ்டி தெரியுது.
ஆமாம், அது ஒன்று. இந்த வீட்டில் இந்த இடத்துல காசு இருக்குது, அது எப்படி அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, அது எல்லாமே சந்தேகம் தான்.
ம்
வீட்டுக்காருக்குள்ளே சந்தேகம். ஏன்னா கட்டிலே இந்த மேலே இருந்து ஒரு உதலை போல வைக்குமே இந்த கட்டில்காரு, அதுலேயே அவன் சாவி போட்டு வச்சிருக்கு.
ம் ம் உருளை
அது எப்படி தெரியும் எனக்கு? இது தெரிஞ்சவன் தானே வந்து எடுப்பான்.
அதில் சாவி போட்டு வச்சிருக்கா, உள்ளுக்குள்ளே வச்சிருக்கா.
அதில் சாவி விட்டு வச்சிருக்காரு, உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அது திருப்பி அடைச்சிடுறது.
ஆ ஆ
அவர் படுத்திருக்கு. நான் இதை வந்து எப்படி திருப்பி இதை எடுத்து வச்சுட்டு பீரோ திறந்து அதனுடைய தெரிஞ்ச திருடம் தான்.
அப்போ இது தெரியாத திருடன் இல்லை, தெரிஞ்ச திருடன் தான் வந்திருக்குதும்பாங்க.
அது மட்டும் இல்லை, இதில் இருந்த தங்கம் தங்கம் மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்கா, பாக்கி எல்லாம் மிச்சம் இங்கே வச்சிருக்கா. நம்புவாதா? என்ன நம்பவே முடியாது.
நம்பவே முடியாது.
அது ஒரு டைம் இல்லை. இப்போ எனக்கு ஒன்றுக்கு வெளியில் போனோன்னா நான் இதாகி நடுங்கிடுவான். அந்த டைமில் எவ்வளோ இந்த சவக்கோட்டை, எத்தனையோ சிமித்தேரி எல்லாம் இருக்கு.
சரி, நீங்கள் திருட்டில் வந்து நகை திருடுறது மட்டும்தான் வச்சுருந்தீங்களா? பணம் நகை வேற ஏதாவது திருடுறதுன்னு இருந்ததா?
எனக்கு பிடித்தமான பொருள் அது ஒரு பொம்மை, ஒரு பொம்மையாக இருந்ததுன்னா, ஒருவேளை ஒரு கண்ணாடியாக இருக்கலாம், ஒருவேளை சீப்பாக இருக்கலாம்.
ம் வாட்சு, ஆ சீப்பு கூட பிடித்தமானதாக இருக்கணும்.
அப் அது எனக்கு பிடித்தமான பொருள் அது. ஆனால் ஜாஸ்தி செய்கிறது நகை அண்ட் கோல்டு.
சரி, நீங்கள் செஞ்ச திருட்டுலேயே பெரிய திருட்டுன்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க?
பெரிய திருடு என்ன, நகை கூடுதல் கிடச்சது அல்ல அமௌண்ட் கூடுதல் கிடச்சதா, த்ரில் ஆனதா, எது நீங்கள் எம் அமௌண்ட்டு
இல்லை, எதுனா அமௌண்ட்டு, ஒரு மதிப்பு மிக்க பொருள் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்கள் சீப்பை கூட ஒரு கோடி ரூபா மதிப்பில் சொன்னாலும் சொல்லுவீங்க.
அப்படின்னு அது வந்து நான் ரொம்ப இதாட்டு திருவனந்தபுரம் ஜில்லாவில் வர்க்கலை ஒரு இடம் இருக்குது, வர்க்கலை, அங்கே ஒரு வீடு தான்.
ம் ம் ம்
நூற்றி ரெண்டு பவன் இருபத்தேழாயிரம் ரூபா,
ம் இது எந்த வருஷம்? சுமார் எத்தனை வருஷம் முன்னாடி?
எண்பத்தாறு எண்பத்தேழாயிரம்.
ஓஹோ, சரி. உங்களுக்கு அதில் வந்து எப்படி உடனே மாட்டிருச்சா எப்படி அதெல்லாம் இது பண்ணாங்க?
அப்போ மாட்டியிருக்குமே,
ம் அப்போவே மாட்டியாச்சு.
அப்போவே மாட்டல.
ம் எல்லாம் விற்று சாப்பிட்ட பிறகு.
இல்லை, விற்று சாப்பிட்ற வழக்கம் எனக்கு அன்னைக்கும் இல்லை, இப்போவும் இல்லை.
ஆ சரி, நூற்றி ரெண்டு பவுனை விற்று அதை விற்று என்ன பண்ணினீங்க அந்த காசெல்லாம்?
வச்சு அந்த வச்சு துவரங்குறிச்சியில் ஒரு தடி மில்லு, சாமில்லு, ஃபர்னிச்சரு, இந்த ஷோ ஷோரூம், அப்புறம் இந்த
ம் ம் சாமில்ல. ம் ஆ ஆ
தமிழ்நாடு அக்கேஷன் பிளான்டேஷனுடைய இடம் ஒரு நூற்றி ஆறு ஏக்கர்.
ம்.
அது க்ளீன் பண்ணணும். பாழ் மரம் முறிச்சிட்டு அதை க்ளீன் பண்ணி கொடுக்கணும் அவருக்கு அக்கேஷன் பிளான்டேஷன் வேலை.
ஓ, அந்த கான்ட்ராக்ட் எடுத்தீங்களா?
அது கான்ட்ராக்ட் எடுத்து அதனுடைய பாழ் மரம் எடுத்து விறகு, அதனுடைய மரம் எடுத்து இந்த கசேரை சேர்றது, அங்கேருந்து ஃபர்னிச்சர் பண்ணி ஆദ്യം கொடுத்தது துவரங்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷன் தான்.
ம். சாமில்ல பண்ணுறது செய்கிறது, ஃபர்னிச்சர் செய்கிறது. ஓ, இதெல்லாம் எடுத்து ஒரு தொழிலதிபர் ஆயிட்டீங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான்.
ஏ, கேரளாவிலேயே வச்சுருந்தீங்க?
எங்கள் ஊரில் இல்லை, கர்நாடகாவில் வச்சுருந்தேன்.
கர்நாடகாவில். ம். இல்லை, அங்கே தானே புகையில தொழில் பண்ணுனது.
ஆமாம், அங்கே தான். நான் எங்கே போய் தொழில் ஆரம்பித்து ஏதோ ஒரு டெவலப் ஆகி ஒரு லெவலில் வரும்போது கரெக்டாக போலீஸ் பிடிச்சிருவாங்க. தம் கர்நாடகா விட்டு தமிழ்நாட்டில் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணி டெவலப் ஆகிருச்சு, போலீஸ் பிடிச்சிட்டாங்க. அங்கே ஜனதா பார்ட்டி பேச பேசாளராக இருந்தாங்க.
நீங்கள் தான் அமைச்சராகிற அளவுக்கு போனீங்களே.
ஆமாம், இங்கே டிஎம்கே அன்றைக்கி கருணாநிதி துவரங்குறிச்சியில் வந்து பேசுகிற போதெல்லாம் நான் தான் ஃபோட்டோகிராஃபர்.
ம். ஃபோட்டோகிராஃபரா?
ஓ, சும்மா ஒரு கேமரா திருடிட்டு வந்தது.
யார் கொடுத்தாங்க கேமரா?
நான் திருடிட்டு வந்த கேமரா அது முழுமே எங்கே வேணாலும் போகலாம்.
சரி.
நான் ப்ரெஸ் ஃபோட்டோகிராஃபர், கேமரா இருந்தால் போதும், ப்ரெஸ் ஃபோட்டோகிராஃபர்.
ஆ, கேமரா இருந்துண்ணா. சரி, ப்ரெஸ் ஃபோட்டோகிராஃபர்.
இங்கிலீஷில் ரெண்டு வாக்கு இருக்கிற எந்த போலீஸ்காரங்க திருப்பி இருந்துருவான், எந்த போலீஸாகட்டும்.
ஆ, ஐடி கார்டு கேட்கலையா?
ஏன் எதுக்கு what happen man, photographer is in Nagercoil.
ம்
Oh sir, அப்படியே அந்த மாதிரி சூட்டில் தான் போனாலும்
ah ஆ. போய் ஃபோட்டோ எதுக்கு எடுக்க போனீங்கப்பா? சும்மா ஜாலிக்கு.
சும்மா ஐயா வந்து பார்க்கறதுக்கு, ஒரு பார்க்கறதுக்கு. நான் பக்கத்தில் குடியிருக்கேன், நாங்கள் குடியிருக்கிற ஃப்ரெண்டில் தான் இந்த மைதான் தோரங்குறிச்சியில்.
சரி, கேமரா எங்கே திருடுனீங்க?
கேமராவில் ஃபிலிம் இருந்தால் தானே அதில் வச்சு அதை எடுக்கும், ஃப்ளாஷ் மட்டும் இருக்கும்.
கேமரா. ஆமாம். அப்பாடி. சரி, கேமரா எங்கே வாங்குனீங்க? திருடுன்னு தான் வாங்குனதா?
திருடுறது எதுங்க, முண்டு சட்டை ட்ராஸு அவ்வளோதான் வாங்குறது, மிச்சம் எல்லாம் எனக்கு கொடுத்தோன்னு நான் எடுக்கிறது தான்.
வாங்குறது. திருட்டுல சின்ன திருட்டு எது பண்ணீங்க?
திருடு திருட்டு அது சின்னதாக பெரிதாகுதும் எல்லாம் ஒன்று தான்.
ஆ, பெருசாக இருந்தாலும் ஒன்று தான்.
இதுதான் சும்மா எடுத்துகிட்டு போகிறதும் திருட்டு தான்.
சீப்பு, கண்ணாடி,
அது ஒரு டை, அது ஒரு மோகம்.
மோகம். திருட்டுங்கிறது ஒரு மோகம். ம்.
அது வந்து இப்போ இங்கே இருக்கிற ஒரு நாலு பேனை இருக்குது, நான் பார்க்காத ஒரு பேனை இருந்துச்சுன்னா கர கண்டிப்பாக அந்த பேனை எடுத்துருவோம்.
ஆ, சரி சரி.
அதே மாதிரி எனக்கு நிறையா கூலிங் கிளாஸ் இருந்தேன், பல விதமான கூலிங் கிளாஸ். அதில் எங் என்னுடைய இதில் இல்லாதவங்க அது ஒன்று எடுத்துருவோம்.
ம்.
அந்த மாதிரி அது
சுமாராக எத்தனை வழக்கு சந்திச்சிருப்பீங்க? கேசஸ் எத்தனை? ஒரு நூறு நூற்றம்பது இருக்குமா?
ஓ அவ்வளோ ஒன்றும் இல்லை, சுமார் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கேஸு அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான்.
அதில் ஒரு
ஜெயிலுக்கு போனது எத்தனை தடவை?
அஞ்சு தடவை.
அஞ்சு தடவை இருபத்தேழு இருபத்தெட்டு கேஸ். அதில்
ஆனால் இந்த இருபத்தெட்டு கேஸும் பனிஷ்மெண்ட் வரல.
எவ்வளோ பனிஷ்மெண்ட் வந்தது?
ஒரு ஒரு ஆறு கேஸுக்கு வந்துருக்கு, அவ்வளோதான்.
பனிஷ்மெண்ட் வந்திருக்கு. பனிஷ்மெண்ட் அதிகபட்சமாக அனுபவிச்சது எவ்வளவு?
அஞ்சு வருஷம்,
அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷம் ஃபுல்லாக இருந்தீங்களா?
அது மூன்றரை வருஷம் பிள்ளைங்க
ஓஹோ, மூன்றரை வருஷத்தில் வந்தாச்சு. நீங்கள் தனியாக தான் திருட்டு பண்ணுறதா கூட்டாளிக்கு சேர்த்திக்கிறது உண்டா?
இல்லை கூட்டணி.
கூட்டாளியே சேர்த்திக்கிறது கிடையாது. திருட்டுக்கு போனாலும் கூட்டாகாதும்பாங்க,
இந்த கூட்டுக்காரனுடைய சேர்ந்து போனால் அவனுடைய பாதுகாப்பு நம்ம கையில் தான் வருவான். ஒரு வேளை அவனை போலீஸ் பிடிச்சிட்டா அவன் சொல்லுவான் ஒரு கூட்டு இருந்தாங்க.
நம்மளை காட்டி கொடுத்துருவான்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒண்டியாக போகணும், நான் ஒண்டியாக இதாக போகணும். ஏதோ ஒரு ஆளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுன்னா அது ஹெல்ப் பண்ணிருச்சுன்னா அது என்னோட திருச்சி அவரை இது முடியாது.
சரி, கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ப பணம் திருடின பணத்தை வந்து தொழில் பண்ணீங்க, மற்றவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிறதா இருக்க ஒழிய குடும்பத்துக்கு இதில் பயன்படலையா?
இதுவரை ஒரு பைசா கொடுக்கல.
ஓ,
கொடுக்கலன்னா நான் கொடுத்தா வாங்க மாட்டேன். நான் இந்த என்னுடைய அக்கா அப்பச்சி பிள்ளையோட வீட்டில் போய் திருடிட்டு இருந்த சொன்னோம். அந்த பணம் மேலே பெட்டில் இருக்கும்போது பக்கத்து வீட்டில் வாசுண்ணன் அப்படின்னு ஒரு கடைக்காரன் இருக்கா.
பெட்டில் இருக்குது.
அவர் கடை அவர் கையில இருந்து ரெண்டணா பன்னிரெண்டு பைசா அந்த காலம். அந்த ரெண்டணா கடன் வாங்கி மீன் வாங்கியிருக்கா.
ஓஹோ,
காசு நான் கொடுக்குறேன், இல்லை உங்கள் காசு உங்ககிட்டே இருக்கட்டும்.
அந்த வாங்க மாட்டேன்ட்டாங்க. கடைசி வரைக்கும் வாங்கினதே இல்லை.
சாகிற வரைக்கும் யாருமே வாங்கலை.
அம்மா வாங்கலை. அப்பா இருந்தாரா?
அப்போ சின்ன வயசுல வயசு எனக்கு ஒரு பன்னெண்டு வயசு.
சின்ன வயசுலேயே போயிடுச்சு. ஓ சரி, இந்த புத்தகம் எழுதுறதுக்குன்னு எப்படி ஐடியா வந்துச்சு? அவரா முதல்ல வந்தாரா இல்லை நீங்களா சொன்னீங்களா? எப்படி இந்த புத்தகம் எழுதணும்னு?
இல்லை, எனக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கு இப்போ இப்போ
டைரி எழுதுகிற பழக்கம் இப்போ இருக்கா? எத்தனை வருஷமா டைரி எழுதுறீங்க?
அது ஆறாம் கிளாஸில் ஆறாவது கிளாஸில் படிக்கும் போதே எழுதுறது. என்னுடைய அத்தன் டைரி எழுதுகிற ஆள் தான். ஏன்னா இன்னைக்கு என்ன அரையணா, அரையணைன்னு வச்சால் மூணு பைசா அந்த காலத்து அரையணா.
சரி.
அந்த மூணு பை அரையணைக்கு மிளகு வாங்கினாலும் அது எழுதிடுவான்.
ஓஹோ,
காலணா, அது ஓட்டக்காலணா.
ஆமாம், ஓட்டக்காலனா.
அந்த ஓ அந்த ஓட்டக்காரன் நான் தான் வாங்கிட்டு இருக்க போயிருக்கான். அது எழுதுனா அது அப்போ எழுத இன்றைக்கி இத்தனை ரூபாய்க்கு இன்ன இன்ன இல்லை இன்ன இன்ன பொருள் வாங்கியிருக்கா. சொந்த செலவு ஒரு ரூபா முப்பது பைசா. வீட்டில் முப்பது பைசைக்குள்ள சாதனம் தான் அரிசி உட்பட வாங்குறது. அத்தனை சொந்தமாக ஒரு ரூபா முப்பது பைசா. ஏன் அச்சன் எப்பவுமே தண்ணி தான். எங்கள் அம்மாவும் ரொம்ப பயங்கரமான சொத்துக்காரியாக இருந்தது. கொடியெல்லாம் நாட்டி அன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் இருந்துச்சுன்னா கொடி நாட்டுறாங்க வீட்டுக்கு முன்னாடி, அந்த மாதிரி இருந்தார். எங்களுக்கு இப்போவுமே இந்த கொடுந்தரை அப்படின்னு ஒரு கோயிலெல்லாம் இருக்குது. அதனுடைய முக்கிய காரணம் நான் தான் இப்போ வயசுக்கு.
ம் ம்
ஆனால் நான் அங்கே கோயிலுக்கு போயிடுவார், போய் சும்மா அங்கே ஒரு வாட்டி எப்படியோ போய் என்னுடைய பிறந்த நாள் நாள் போயிட்டு போயிடும். வருஷ வருஷத்தில் ஒரு வாட்டி இருநூற்றி ஒன்று ரூபா கொடுப்போம், வேற ஒன்றும் செய்ய மாட்டோம்.
அன்பளிப்பு தந்துடுவான்.
இப்போ டைரி எழுதுகிற பழக்கம் உங்களுக்கு இருந்தது. ஒவ்வொரு நாளும் எழுதியிருக்கீங்களா? மிஸ் பண்ணாமல் எழுதியிருக்கீங்களா?
ஆமாம், ஜெயிலில் ஜெயிலில் இருந்து எழுதிட்டுருக்கான்.
சிறையில் இருந்தபோது இருந்து எழுதியிருக்க முடியாது. அப்போ எழுதியிருக்கீங்களா? அப்படியா?
ஆமாம், ஜெயிலில் இருந்து நோட்டு புக்கு கிடைக்கும்.
ஆ,
அந்த நோட்டு புக்கில் எழுதுறது.
அந்த டைரியெல்லாம் பத்திரமா வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க, அது எழுதிட்டு வெளியில் வரும்போது போலீஸ் பிடிச்சிடுவாங்க. அது வீட்டிலே இருந்து எது பொருள் நான் வாங்கினாலும் காசு கொடுத்து வாங்கின பொருளும் அவர் எடுத்துகிட்டு போயிடுவான்.
ஓஹோ, சரி. இப்போது வீட்டில் வந்து பாதுகாப்பாக எவ்வளோ டைரி வச்சுருப்பீங்க?
டைரி இப்போவா?
ஆ,
இப்போ ஒரு மூணு நோட் புக்கு தான் இருக்கும்.
மூணு நோட் புக் இருக்குது. எத்தனை வருஷத்துக்கு இருக்குது அதில்?
இல்லை, சமீபத்தில் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள.
அஞ்சு வருஷத்துக்குள்ளது. அதுக்கு முன்னத்து இல்லை.
இப்போ டெய்லி எழுதுறதில்லை.
ஆ,
இம்பார்ட்டு இப்போ நான் இங்கே வந்திருக்கேன்.
இது எழுதியிருப்பீங்க
ஈரோட்டில் இருந்து வந்தால் யார் யார் பார்த்தா யார் யார் என்ன என்ன அப்படின்னு.
எழுதியிருப்பீங்க. ஓஹோ ஓஹோ, சரி. அப்போ இந்து கோபன் வரும்போது அந்த டைரியெல்லாம் இருந்ததா?
ஆ, குறை இருந்துச்சு.
ஆ,
இந்த கர்நாடகத்தில் நான் இருந்த கொஞ்ச நாள் கர்நாடகத்தில் இருந்த ஒரு மூணு வருஷத்தோളം அங்கே நான் அங்கேயே இருந்து அங்கேயே அந்த அங்கேயே இருந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே ஜனிச்சதாக ஒரு சர்டிஃபிகேட்டொക്കെ எடுத்தாங்க. அந்த பில்லு அது இது ரேகைகளெல்லாம் வில்லேஜிலிருந்தும் தஹசில்தாரிலிருந்தும் இது இருக்கும்ல, அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கி வச்சுருந்தது. அது
அப்போது இந்து கோபன் எப்போ உங்களை சந்திச்சார்? எப்படி எழுதுனீங்க?
என்னுடைய பக்கம் வீடு தான், எனக்கு நைபர் தான்.
பக்கத்து வீடு. உங்களை பற்றி நல்லா தெரியும் அவருக்கு.
ஆ, சின்ன வயசுல இருந்து அவருக்கு என்ன தெரியும்.
ஓஹோ ஓ, அப்போ எத்தனை நாள் எழுதுனீங்க இந்த புத்தகம்?
நாங்கள் ஒரு ஆறு மாதம் அவர் வீட்டில். அப்போ நான் ட்ரிவாண்டத்தில் வலிதுறை ஒரு இடத்துல தான் மகன் கூட தங்குறது.